வணக்கம். நீட்டிய கரங்களுக்குள் மாங்கனி வருவதா? இது என்ன ஆச்சரியம்! இவள் சாதாரண மனித பிறவி அல்ல, இவள் தெய்வ பிறவி, இவள் ஒரு தெய்வம். இனிமேல் என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது. இந்த வீடு ஒரு கோவில், இந்த தெய்வம் குடியிருக்கிற கோவில். இந்த வீட்டில் இனி என்னால் இருக்க முடியாது. இதற்கு என்ன செய்யலாம்? ஒரு வழி இருக்கிறது. பேசாமல் திரைகடலோடி திரவியம் தேடுவோம். ஒரு கப்பலில் பொருட்கள்லாம் எடுத்துன்னு போய் பல நாடுகளில் சென்று வியாபாரம் செய்வோம். இது ஒன்றே வழி. இப்படியாக இந்த பரமதத்தன் முடிவு செய்து விடுகிறார். தன்னுடைய மனைவி தெய்வம் என்ற உணர்வு வந்தவுடன் அந்த வீட்டில் அவரால் இருக்க முடியவில்லை. தன்னுடைய வீட்டை ஒரு கோவிலாக கருதுகிறார். திரைகடலோடி திரவியம் தேடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறார். தன்னோட உறவினர்களிடமெல்லாம் சொல்லுகிறார், நான் இது மாதிரி ஒரு கப்பலில் போய் பெரும் செல்வம் ஈட்டி வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சுற்றத்தார்களுக்கெல்லாமும் இதில் உடன்பாடுதான். கப்பலில் சென்று வணிகம் செய்து வருவது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அவருடைய சுற்றத்தார்களும் அதற்கு ஒப்புக்கொள்ளுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய மரக்கலம் தயார் செய்யப்படுகிறது. மாலுமிகள் அதற்கு அமர்த்தப்படுகிறார்கள். அந்த மரக்கலத்தில் பல வெளிநாடுகளிலும் விற்கக்கூடிய நல்ல பொருட்கள் ஏற்றப்படுகின்றன. ஒரு நல்ல நாளில் கடல் அன்னைக்கு பூஜைகள் செய்து பரமதத்தன் அந்த மரக்கலத்தில் ஏறி வெளிநாடு செல்கிறார். வெளிநாடுகளுக்கு சென்று பல பொருட்களை விற்று வாணிபம் செய்து பெரும் பொருள் ஈட்டி வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறார். அவர் சார்ந்த வணிகத் தொழில் அதற்கு இடம் கொடுக்கிறது. அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். பல வெளிநாடுகளுக்கும் செல்கிறார். நல்ல வியாபாரம், பெரும் பொருள் ஈட்டுகிறார். நல்ல செல்வங்கள் சேர்கின்றன. எத்தனை நாடுகளுக்கு போனாலும் வியாபாரம்லாம் முடிஞ்ச உடனே கடைசியில் தாய்நாட்டுக்கு திரும்பி தான் ஆகணும். அப்படியான ஒரு தருணம் வருகிறது. அவர் தாய்நாடு திரும்பும் சமயத்தில் அவருக்கு அந்த காரைக்கால் நகரத்திற்கு வருவதற்கு இஷ்டமில்லை. அவர் மாலுமிகளை கூப்பிட்டு, இந்த களத்தை பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு துறைமுகத்திற்கு நடத்தி செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அந்த பெரிய மரக்கலம் பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு துறைமுகத்திற்கு சென்றடைகிறது. அந்த பாண்டிய நாட்டின் நகரத்தில் தாம் ஈட்டி வந்த பெரும் செல்வங்களின் உதவியோடு வாணிபத்தை ஆரம்பிக்கிறார். வாணிப நுணுக்கங்கள் நன்றாக தெரிந்தவர்.
அந்த நகரத்திலும் அவருடைய வாணிபம் செழித்து ஓங்குகிறது. பெரும் செல்வந்தராக மாறுகிறார். பெரும் செல்வங்கள் ஈட்டுகிறார். அப்போது அந்த நகரத்தில் இருந்த ஒரு வணிகர் அவர் இவரோட திறமைகளை பார்த்து தன்னுடைய பெண்ணை இவருக்கு மணம் முடித்து கொடுக்கிறார். இப்பொழுது பரமதத்தன் தனக்கு ஏற்கனவே திருமணமான விஷயத்தை சொல்லவில்லை, மறைத்து விடுகிறார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தைக்கு தன்னுடைய முதல் மனைவி அந்த தெய்வத்தின் நினைவாக அவருடைய பெயரையே புனிதவதி என்று சூட்டுகிறார். இப்படியாக அந்த பாண்டிய நகரத்தில் ஒரு இல்வாழ்க்கை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ அந்த காரைக்கால் நகரத்திலிருந்து அந்த பாண்டிய நாட்டுக்கு போகிற வணிகர்களும் இருக்காங்க. அப்படியாக சில வணிகர்கள் அந்த பாண்டிய நாட்டுக்கு செல்லும் பொழுது இந்த பரமதத்தன் அந்த பாண்டிய நாட்டின் ஒரு நகரத்தில் இப்படியாக ஒரு இல்வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அறிந்து கொள்கிறார்கள். அவர்கள் காரைக்கால் நகருக்கு திரும்பி புனிதவதியின் சுற்றத்தார்களிடம் தெரிவிக்கிறார்கள். இது மாதிரி பரமதத்தன் பாண்டிய நாட்டில் ஒரு நகரத்தில் ஒரு இல்வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் பெரும் செல்வங்களுடன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் ஒரு வணிகர் இன்னொரு மணம் செய்து கொள்வது என்பது ஒரு சாதாரண விஷயம். அப் அதனால் அந்த சுற்றத்தார்களுக்கு அது பரவாயில்லை. ஆனால் அவருடைய முதல் மனைவி அவர் இங்கே தனித்து இருக்கக்கூடாது. ஒன்று பண்ணலாம், நம்ம இந்த புனிதவதியாரையும் கொண்டு சென்று பரமதத்தனிடம் ஒப்படைத்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. ஒரு பல்லக்கு தயார் செய்யப்படுகிறது. அந்த பல்லக்கில் புனிதவதியாரை ஏற்றிண்டு சுற்றத்தார்கள் எல்லாம் அந்த பாண்டிய நகரத்துக்கு போகிறாங்க. அந்த பாண்டிய நாட்டின் நகரத்தை சென்று அடைந்தவுடன் அந்த உறவினர்களில் சில மூத்தவர்கள் அவர்கள் அந்த பரமதத்தனின் இல்லத்திற்கு செல்கிறார்கள். சென்று பரமதத்தன்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களோட முதல் மனைவி அவங்கள காரைக்கால்லேருந்து கூட்டின்னு வந்திருக்கோம், இந்த நகரத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பரமதத்தனுக்கு பயம், ஒரு அதிர்ச்சி கலந்த பயம் அப்படின்னு சொல்லலாம். உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்கே இருக்காங்க அவங்க அப்படின்னு கேட்குறாரு. அவங்க இங்கே வரத்துக்கு முன்னாடி நான் அவங்கள போய் சரணடைஞ்சிடணும், அவங்க எங்கே இருக்காங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறார். அவர் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு தன்னுடைய இரண்டாவது மனைவி, மகள் இவங்களை கூட்டுன்னு போகிறார். நேராக அந்த இடத்தை அடைந்து புனிதவதியாரை பார்த்தவுடன் நெடுஞ்சான் கிடையாக காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறார் மனைவி மகளுடன்.
உடனே அங்கிருந்த சுற்றத்தார்கள் அவரிடம் கேட்கிறார்கள், இது என்ன பழக்கம்? உன்னுடைய இரண்டாவது மனைவியும் அந்த பெண்ணும் புனிதவதியின் காலில் விழுந்து வணங்குவது என்னமோ ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ஆனால் இவர் உன்னுடைய முதல் மனைவி, நீ எப்படி இவருடைய காலில் விழுந்து நமஸ்கரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லையேங்கிறாங்க. அவர் உடனே சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியாது, இவர் சாதாரண மனித பிறவியே அல்ல, இவர் ஒரு தெய்வம். நான் வணங்கியது மட்டும் அல்ல, நீங்களும் இவரின் காலில் விழுந்து வணங்குங்கள் அப்படிங்கிறார். அவங்களுக்கு உடனே ஒன்றும் புரியல, இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம காரைக்கால்லேருந்து இவரை கூப்பிட்டுன்னு இங்கே வந்தாக்க இவர் சொல்கிற வார்த்தைகள்லாம் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு குழப்பம், ஒன்றும் புரியல. இது என்ன நீ இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் புனிதவதியாருக்கு புரிந்து விடுகிறது தன்னுடைய கணவரின் வார்த்தைகள், அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சு போகிறது. அவர் எதனால் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு புரிஞ்சு போகிறது. அவங்க உடனே ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, என்னுடைய கணவரின் முடிவு இப்படியாக இருக்கிறது என்று சொன்னால் நான் என்ன செய்வது? அவரின் வார்த்தைகள் இப்படியாக இருக்கிறது என்று சொன்னால் எனக்கு என்ன வழி இப்படின்னு அவங்க உடனே சிவபெருமான்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணுறாங்க. உடனடியாக அவர் ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார். தன்னுடைய கணவரின் நிலைமை என்ன என்று அவருக்கு புரிந்து போகிறது. உடனடி உடனடியாக சிவபெருமானை நோக்கி ஒரு பிரார்த்தனை பண்ணுகிறார். சிவபெருமானே, என்னுடைய கணவரின் முடிவு இப்படியாக இருக்கும் என்றால் நான் தாங்கி இருக்கிற இந்த அழகு வனப்பு இவைகளை என்னிடமிருந்து அகற்றிவிடு, எனக்கு தேவையில்லை. இந்த சதைகளும் என்னை விட்டு போகட்டும், இந்த அழகு வனப்பு எல்லாம் என்னை விட்டு போகட்டும். எப்பொழுதும் உன்னுடைய திருவடிகளையே நினைத்து கொண்டிருக்கும் ஒரு பேய் உருவத்தினை எனக்கு கொடுத்து விடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிடுறாங்க. உடனடியாக அவருடைய வெளித்தோற்றம் ஒரு எலும்புக்கூட்டின் தோற்றமாக மாறிவிடுகிறது. அவருடைய அழகு வனப்பு எல்லாம் அந்த நிமிடமே அவரிடமிருந்து விடைபெற்று செல்கிறது. அவருடைய உள் உணர்வு மெய்யுணர்வு பெற்றுவிட புறத்தோற்றம் எலும்புக்கூட்டுடன் கூடிய ஒரு பேயின் உருவமாக மாறிவிடுகிறது. அவரை சூழ்ந்திருந்த சுற்றத்தார்கள் எல்லாம் பயந்து போய் ஓடுறாங்க அங்கேருந்து. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் அங்கே நிற்கவே தைரியம் இல்லை, எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. புனிதவதியாருக்கு ரொம்ப சந்தோஷம். சிவபெருமான் என்னுடைய மனத்தை புரிந்து கொண்டு எனக்கு இப்படியாக அருள் செய்திருக்கிறார் என்றால் மீதி பேர்லாம் எப்படி நினச்சி பயந்தா எனக்கு என்ன, அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சிவபெருமானை நினைத்து பாசுரங்கள் பாடுகிறார்.
அப்படியாக ஒரு பக்தி. என்னுடைய கணவனின் வார்த்தை இப்படியாக இருக்குமானால் என்னிடமிருந்த பொறு அழகை என்னிடமிருந்து எடுத்துவிடு. உடனடியாக எலும்பு கூடாக மாறி போய் விடுகிறார்கள். பேயின் உருவம் கொண்டு விடுகிறார்கள். பாசுரங்கள் பாடுகிறார். தன்னுடைய சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாய மலைக்கு சென்று அவரை தரிசித்து விடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை வருது. இப்படியாக ஆன பிறகு இந்த உலகத்தில் எங்கே இருந்தால் என்ன, நம்ம கைலாச மலைக்கு போவோம், போய் சிவபெருமானையும் உமையம்மையையும் தரிசித்து விட்டு வருவோம் அப்படின்னு ஒரு ஆசை. பேயின் உருவம் கொண்டாயிற்று. பிறகு என்ன, காற்றின் வேகத்தை விட அதிகமான வேகத்தில் விரைந்து செல்கிறார்கள். விரைந்து சென்று கைலாய மலையை அடைகிறார். அந்த கைலாய மலையில் தன்னுடைய காலால் நடந்து செல்வதற்கு அவருக்கு இஷ்டமில்லை. தலையாலேயே நடந்து ஏறிச் செல்கிறார். இப்படியாக அவர் ஏறி வரும்பொழுது உமை அம்மை தான் அவரை முதலில் பார்க்கிறார். ஐயனே, இது என்ன, ஒரு எலும்புக்கூட்டுடன் கூடிய ஒரு உருவம் இப்படியாக தலையால் நடந்து வருகிறது, இது என்ன மாதிரியான பக்தி அப்படின்னு கேட்குறாங்க சிவபெருமான்கிட்ட. உடனே சிவபெருமான் சொல்றார், உமையம்மையே, இவர் நம்முடைய மிகப்பெரிய பக்தை. இவர் தன்னுடைய விருப்பத்தின் பேரில் இப்படி ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்படியாக வேண்டிக் கொண்டார். அவருடைய விருப்பத்தின் பேரில் இப்படியான ஒரு உருவம் அவருக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க சிவபெருமான்ட்டையும் உமையம்மை பக்கத்துலேயும் வராங்க. அப்போ சிவபெருமான் அவங்கள கூப்பிடுறாரு, அம்மையே அப்படின்னு சொல்கிறார். சிவபெருமான் தன்னுடைய திருவார்த்தைகளால் அம்மையே என்று அழைக்கப்படும் பெரும் பாக்கியம் பெற்றவர் காரைக்கால் அம்மையார். அந்த அம்மையார் அவர்களை வணங்கி அப்பா என்று நமஸ்கரிக்கிறார். அம்மையே, நீங்கள் வேண்டும் வரம் என்ன அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறார். ஐயா, எனக்கு என்ன இனிமே, உங்கள் ரெண்டு பேரையுமே நான் பார்த்துட்டேன், இதுக்கு மேலே எனக்கு வேண்டுவது என்ன? எப்பவுமே உங்கள் மேல் இருக்கும் அன்பு மாறாமல் இருந்தால் போரும், அந்த வரத்தை எனக்கு கொடுத்து விடு. இதற்கு மேல் எனக்கு இன்னொரு பிறவி வேண்டாம். அப்படி ஒரு பிறவி எனக்கு வாய்த்தே தீரும் என்று சொன்னால் உன்னுடைய திருவடிகளை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிற ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்து விடு அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இன்னொரு வரமும் நீ கொடுக்க வேண்டும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. அவர் உடனே சொல்லுங்கள் அம்மையே அப்படிங்கிறார். உன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை உன் அருகிருந்து எப்பொழுதும் பார்த்து கொண்டு பாடிக்கொண்டு இருக்க வேண்டும், அப்படியான ஒரு வரத்தை நீ எனக்கு கொடுத்தருள வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி அம்மையே அப்படின்னு சொல்கிறார் சிவபெருமான். ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கு. உடனே சிவபெருமானையும் உமை அம்மையையும் வணங்கி அவர்களிடம் அவர்களிடமிருந்து விடைபெற்று கிளம்பும் சமயத்தில் சிவபெருமான் சொல்கிறார், அம்மையே, நீங்கள் வந்த தென் திசையில் திருவாலங்காடு என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த இடத்தில் என்னுடைய ஆனந்த தாண்டவம் எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த ஊரில் என்னுடைய ஆனந்த தாண்டவத்தை எப்பொழுதும் தரிசித்து நீங்கள் பாடல்கள் பாடி அந்த ஸ்தலத்தில் இருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறார். உடனே அவங்களுக்கு என்ன சந்தோஷம். அங்கிருந்து நேர விரைந்து திருவாலங்காட்டுக்கு செல்கிறார். திருவாலங்காட்டு கஷேத்திரத்திலும் தன்னுடைய காலால் நடப்பதற்கு அவருக்கு இஷ்டமில்லை. தலையாலேயே நடந்து அந்த தலத்தை அடைகிறார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்த்து பாசுரங்கள் பாடுகிறார். அவர் அந்த ஆயுசு காலத்தில் அப்படி ஒரு பேய் உருவத்தில் இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய ஆயுசு காலம் முடிந்த பிறகு முக்தி அடைந்து சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை நேரிலேயே பார்க்கக்கூடிய ஒரு வரம், அந்த ஒரு பாக்கியம் அவருக்கு இருக்கிறது. அவருடைய ஆயுஷ்காலம் முடியும் வரை அந்த திருவாலங்காட்டில் அப்படியேப்பட்ட ஒரு உருவத்துடன் இருந்து சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்த்து பாடல்கள் பாடி முக்தி அடைகிறார். இப்படியாக ஒரு வரலாறு. காரைக்கால் அம்மையார், என்னுடைய புற அழகே எனக்கு அவசியமில்லை, எடுத்துவிடு அப்படின்னு ஒரு வரத்தை கேட்ட உடனே சிவபெருமான் உடனடியாக அவருக்கு அருள் செய்து விடுகிறார். அந்த உருவம் எல்லாரையும் பயமுறுத்துகிற மாதிரி இருந்தால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் என்ன செய்ய முடியும் அதற்காக? சிவபெருமானுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டு விட்டார், அது போதும் அப்படின்னு அப்படியாப்பட்ட ஒரு பக்தி. இது மாதிரி நாயன்மார்களோட புராணங்களை கேட்கும்போது நம்மளுக்கு அதில் ஒரு சிறு பக்தி, அதில் ஒரு சிறு துளி நம்மளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கணும். காரைக்கால் அம்மையார் அவரும் நம்மை ஆசீர்வதிக்கட்டும், அப்படியான ஒரு சிறு பக்தியையும் நமக்கு அருளட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு பார்க்கலாம்.